நாகர்கோவில் மாநகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், தொழில் முனைவோர் மற்றும் வியாபாரிகளுக்கு ஒரு பக்காவான அப்டேட்டுங்க. நாகர்கோவில் மாநகராட்சிக்கு சொந்தமான 20க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு வரக்கூடிய 31ஆம் தேதி பொது ஏலம் மாநகராட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெறப்போகுது. இந்த பொது ஏலத்தில் மாநகராட்சிக்கான வடசேரி பேருந்து நிலையத்தில் உள்ள புதுசாக கட்டப்பட்ட கடைகள், பெஸ்தா காம்ப்ளெக்ஸ் கடைகள் மற்றும் அண்ணா பேருந்து நிலையத்தில் காமராஜர் பில்டிங் கடைகள், சரலூர் மார்க்கெட் கடைகள் எல்லாமே இருக்குது. யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து இந்த ஏலத்தில் கலந்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குத்தகை இனங்கள், ஆண்டு குத்தகை இனங்களுக்கும் நடக்குது. இதில் வந்து முக்கியமானது பார்த்திங்கன்னா வடசேரி மீன் சந்தை, வேறு பைக் ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டு, வடசேரியிலுடைய பைக் ஸ்டாண்ட், கார் ஸ்டாண்டுக்கான ஏலங்கள் நடக்குது. மேலும் அடுத்த மாதம் நம்ம ஊரில் நடக்கக்கூடிய ஜம்போ சர்க்கஸுக்கான என்ட்ரி ஃபீஸ், அதாவது வெஹிக்கிள் என்ட்ரி ஃபீஸ்க்குள்ள ஏலமும் நடக்க போகுது. எல்லாமே வரக்கூடிய 31ஆம் தேதி இந்த மாநகராட்சி அலுவலகத்தில் வைத்து நடைபெற போகுது. யார் யாருக்கு பயன்படுதோ அவங்க இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை நான் புதுசாக இருக்கிறேன், எனக்கு வந்து எப்படி ஏலத்தில் பங்கேற்க முடியாதுன்னு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்குண்டான வழிமுறைகளும் சொல்லித்தரதுக்கு ரெடியாக இருக்கிறேன். தேவைப்படுறவங்க தகவல் சொல்லுங்கள்.